இன்னைக்கு திருப்பழுகாமத்துக்கு வந்திருக்கேன் ப்ரோ.
ஏன் திருப்பழுகம் அப்படி திருப்பழுகம் என்ன ஸ்பெஷல்?
ஸ்பெஷல் சொல்லக்குள்ள மக்கள் தான் ஸ்பெஷல் சொல்லலாம். என்ன படித்த பிள்ளைகள எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் தான் இப்போ வரைக்கும்.
பிள்ளைகள்
பிள்ளைகளண்டா பொடியன்மா இருந்தா
வந்துட்டு அடுத்தவங்களுக்கு பங்கம் இல்லாம பாதிப்பு இல்லாம எனக்கு பிடிச்சதை நான் எப்படியோ செய்து அதுக்காக மனசுக்கு பிடிக்காத வேலை செய்தோன்னு சொன்னா அதுல திருப்தி இருக்காது.
திருப்தி.
சாப்பிட்ற சாப்பாடு கூட திருப்தியா இறங்காது. மேசம் வேலை செய்யக்குள்ள கூட நான் ஒரு சக்கக்கல்லை தூக்கிட்டு அம்பாறையில கூட நான் மேசம் வேலை செய்யும் போது ஒரு சக்கக்கல்லை தூக்கிட்டும் போது அங்கால வந்துட்டு ஆர்ப்பாட்டம் அப்படி இப்படின்னு சொல்லி வீடியோ எடுப்பாங்க, மயக்க பிடிச்சிட்டு பேசுவாங்க. நான் யோசிப்பேன், நிறைய யோசிப்பேன். நம்மளுக்கு பிடிச்ச வேலை அங்கே நடக்குது, ஆனால் நம்ம மனசுக்கு பிடிக்காத வேலை இங்கே செய்யும். அதான் திவாவால தான் நான் இங்கேயே இருக்கிறதுக்கு காரணம், இன்றைக்கு இந்த இடத்துல இருக்கிறதுக்கான காரணம். ஸோ இல்லைன்னு சொன்னால் நானும் இந்நேரம் வெளிநாட்டில் தான் வேலை செய்துட்டு இருக்கணும். வணக்கம், நான் உங்கள் ஆர்ஜே பிரகலாதன்.
நான் உங்கள் அஜய். அதாவது இன்னைக்கு திருப்பழுகாமத்துக்கு வந்திருக்கேன் ப்ரோ. அதாவது கழுதாவிலிருந்து உங்களை மீட் பண்ணுறதுக்கு, அதாவது எனக்கு மட்டக்களப்பில் வந்து பிடிச்ச யூடியூபர்ஸ் அண்டா RJ Tamizha and voice of Anusan.
ம் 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 ம்
அப்போ வாய்ஸ் ஆஃப் அனுசனை வந்து மீட் பண்ணிட்டு நான் பேசிட்டேன்.
ரைட்.
அவரோட ரொம்ப கலந்துரையாடல் நகைச்சுவையாக போயிட்டு நேற்று அவரை மீட் பண்ணி அக்கரைப்பட்டுக்கு போயிட்டு அது ஒரு ட்ராவல் மாதிரி.
ம் ரைட்.
எனக்கு அக்கரைப்பட்டுக்கு நான் ஃபஸ்ட் டைம் போனேன்.
சி வாழ்க்கையிலே பெஸ்டா
உண்மைதான் ப்ரோ. இல்லை போயிருக்கேன், அதாவது தனியாக பைக்கில்ன்ற மாதிரி.
தனிய தனி பைக் ரைடு.
அப்புறம் அது ஒரு சுவாரஸ்யமாக இருந்துச்சு. டீ குடிச்சிட்டு அப்படியே போயிட்டு சாப்பிட்டுது லஞ்ச் எல்லாம் அந்த மாதிரி.
ம் ம்
இப்போ திருப்பழுகாமன்னு சொல்லக்குள்ள எனக்கு ஒரு அன்பு நிறைந்த ஒரு ஊருன்னு சொல்லலாம்.
ம்
அது மட்டக்களப்பில்.
ஏன் திருப்பழுகம் அப்படி திருப்பழுகம் என்ன ஸ்பெஷல்?
ஸ்பெஷல் சொல்லக்குள்ள மக்கள் தான் ஸ்பெஷல் சொல்லலாம். ஏன்னா எனக்கு நான் பழகுன ஒரு அரைவாசி படித்த பிள்ளைகள எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் தான் இப்போ வரைக்கும்.
ம் பிள்ளைகள்
பிள்ளைகளண்டா பொடியன்மா இருந்தாங்க.
நீ எப்படி வெடியன் மாறலாம் கோய்க்க போறானு.
பெடியன் இல்லை. அந்த வகையில் ப்ரோ இன்னைக்கு வீட்டையும் வந்தேன். உங்களோட வீடும் தெரியாமல் இருந்தீங்க.
அப்ப எப்படி கண்டுபிடிச்சது?
இல்லை, அந்த வாட்ஸ்அப்பில் அந்த லொக்கேஷன் இருந்துக்கு அதை பார்த்துட்டு தான் வந்தேன். அது பக்கத்தில் ஒரு பொடியன்ட்ட கேட்டேன், தம்பி பிரதலாண்ட வீடு தெரியுமான்னு கேட்க தெரியுமாண்ணா நிற்பான்னு சுவர் இல்லை. நான் பேசிட்டு இருந்தேன், அவன் நிற்க அங்கே தான், நான் போய் பார்த்துட்டு வாரேன்ற மாதிரி தான் வந்தேன் உங்களோட வீட்டை.
வாட்ஸ்அப்பில் லொக்கேஷன் இருக்கு எனக்கு.
அது லொக்கேஷன் இருக்குது. திரும்ப அதை வந்தேன்னா உங்களோட அண்ணாவையும் பார்த்தேன்னு வந்துச்சிட்டேன், இதுதான் வீடாண்டு. அம்மாவையும் பார்த்தேன், ஒரு ஹாப்பி ஃபேஸோட ரொம்ப சந்தோஷம்.
ரைட்டு. ஓ, இப்போ நீங்களும் வந்து போகிறீங்களா அந்த இப்போ துபாயா?
நான் துபாயில் இருந்தேன். நான் துபாய் பொறுத்த வரைக்கும் இப்படி தான் ஸ்டார்டிங்கில் ஏதோ நம்ம ஒரு குறைவான சம்பளத்துக்கு வேலை பார்த்து இப்போ கொஞ்சம் பிரச்சனை இல்லை, நம்மளோட பிக்கப் ஆகிட்டு போயிட்டு இருக்கு.
ம் பிக்கப் ஆயிட்டு.
இப்போ வாரத்துக்கு ஒரு வருஷத்துக்கு வெக்கேஷன் லைஃப் ஒரு மாதிரி போயிட்டுருக்கு.
ரைட். ம்
யூடியூப் சேனல்லையும் வந்து ஒரு பார்ட் டைம்னு சொல்லலாம். அது கொஞ்சம் ஒரு எனக்கு பிடிச்ச வேலைன்ற மாதிரி
பிடிச்சல எனக்கு தெரியும். என்ன சொன்னால் நாங்கள் அடிக்கடி நிறைய வீடியோக்குள்ள வந்து சொல்லுவோம், ஸ்ரீலங்காவில் வந்துட்டு மொனிடைசேஷன் வந்துட்டு கிடைக்கிறதுக்கு முன்னாடியிலேருந்து நாங்கள் யூடியூப் சேனல்லாம் செய்கிறோம்னு சொல்லி. ஸோ அப்போ வந்துட்டு இந்த கவர் சாங்ஸ் எல்லாம் வந்து செய்கிறது, அதில் செய்த ஒரு கவர் சாங்ஸ் வந்து நீங்கள் அப்லோட் பண்ணது நான் பார்த்தேன்.
பார்த்தேன்னு.
அப்போ இருந்து அஜய் வந்து செய்கிறாப்புல. அப்போ என்ன சொன்னா நம்மட வீட்டு கஷ்டங்களால சில பேர் வந்து வெளிநாடு போறதால தான் நம்மட வாழ்க்கையை மாறுறது.
உண்மைதான். மாறுது.
அப்படிதான் நானும் போய் இருந்தது. திவாவால தான் நான் இங்கேயே இருக்கிறதுக்கு காரணம், இன்றைக்கு இந்த இடத்துல இருக்கிறதுக்கான காரணம். ஸோ இல்லைன்னு சொன்னா நானும் இந்நேரம் வெளிநாட்டில் தான் வேலை செய்துட்டு இருக்கணும்.
போறீங்க. அது உண்மைதான். வெளிநாட்டு வாழ்க்கையும் அவ்வளோ வெறுக்கிற வாழ்க்கையா இருக்காது.
ம்.
இப்ப என்ன இளம் படிக்கிற பொடியனை வந்து ஏழோட ஸ்டாப் பண்ணிட்டு போறீனே போறானுங்க.
ம். ம்.
அந்த ஏழையும் கொஞ்சம் நல்லா படிச்சுட்டு ஏதாவது நல்ல கோர்ஸ் ஏதாவது நமக்கு பிடிச்ச கோர்ஸை படிக்கிறதுல தப்பு இல்லை ப்ரோ.
ம். ரைட். அதான் வெளிநாட்டில் நம்ம எந்த தொழிலும் செய்யலாம். ஆனால் நம்மளோட பிடிச்ச வேலையை செய்யணும் இல்லையா?
செய்யலாம். பிடிச்ச வேலை செய்யணும்.
அதான் பிரச்சனை. இப்போ எனக்கு இந்த வேலை செய்யும்போது நான் போய் ஒரு மேசம் வேலையை செய்தேன்னு சொன்னால் எனக்கு ஏனோ தானு செய்கிற மாதிரி இருக்கும்.
அதுதான் முக்கியம் சொல்றேன். செய்யற மாதிரி இருக்கும்.
சம்பாதிக்கிறதுக்கு சம்பாதிக்க 1000 வழியிலையும் சம்பாதிக்கலாம்.
ஆய்.
நம்மளுக்கு இப்போ மனசுக்கு பிடிச்ச ஒரு தொழிலை செய்யும் போது தான் அது வந்து நல்லா இருக்கும். அதாவது செய்யும் தொழிலே தெய்வம் அப்படி சொல்லுவாங்க. நம்ம எல்லா தெய்வத்தை கும்பிட்டாலும் நம்மளுக்குன்னு சொல்லி ஒரு இஷ்ட தெய்வம் இருக்கும் தானே.
உண்மைதான்.
அதே மாதிரி தான் தொழிலையும் கூட நம்மளுக்கு ஒரு இஷ்ட தொழிலுண்டா இதுதான். நாங்களும் எல்லா தொழிலும் செய்திருக்கிறோம். ஆனால் பிடிச்சி செய்கிற ஒரு தொழில்னு சொன்னால் இதுதான் மனசுக்கு பிடிச்சி செய்கிற தொழில்.
உண்மைதான், உண்மைதான். அது பிடிச்ச வேலை கிடைக்கிறது உண்மையா கஷ்டம். அதை உருவாக்குறது தான் நம்ம கையில இருக்கு. உண்மையில கிடைக்காண்டு இல்லை, உருவாக்குறது அந்த இடம் நம்ம கையில இருக்கு, பாதை இருக்கு.
அதான் பிரச்சனை. ம். அதான் அந்த பாதையை தேடுறதை விட பாதையை உருவாக்குறது தான் கஷ்டம்.
உருவாக்குறது தான்
ஒரு ஆள் போன பாதையில ஈஸியா போயிடலாம்.
ஈஸியா போயிடலாம்.
நமக்கண்ட ஒரு பாதையை உருவாக்குறது கஷ்டம்.
உருவாக்குறது தான் கஷ்டமா இருக்கும். எப்படி போகுது ப்ரோ வீடியோ எல்லாம் பார்க்குறேன்.
பிரச்சனை.
நேற்றும் டிவியில் போட்டு அம்மா கிட்ட காட்டினேன்னு பாருங்க இப்படி இந்த பொடி என்ன போய்
ரைட். அதை நான் கேட்கணும்னு சொல்லி ஏன்னா எங்களோட வீட்டிலலாம் முதல் நம்பல. ஏன்னா நாங்கள் யூடியூப் வீடியோ அப்படி இப்படின்னு போகும்போது எங்களோட வீட்டிலலாம் வந்துட்டு நெகட்டிவாக தான் கூட கமெண்ட் பண்ணுவாங்க, பேசுவாங்க. என்ன இப்படி போனால் வாழ்க்கை என்ன ஆகும், நீ 4 பேரை போல் வெளிநாடு போய் சம்பாதி நல்லா இருக்கணும் அப்படி சொல்லி எல்லாம் திட்டுவாங்க. என்ன சொன்னால் அவங்களுக்கு தெரியாது இதால் வந்துட்டு இவ்வளோ ஏன் பண்ணலாம், நம்மளோட வாழ்க்கை இப்படி மாறும்ன்றது வந்து தெரியாது.
தெரியாது.
இப்போ வந்து நீங்கள் எங்களோட லைஃப்பை காட்டி உங்களோட வீட்டை வந்து சொல்லலாம். சம்டைம் வந்து உங்களோட வீட்டை இதை பற்றி தெரியாமல் சப்போர்ட் பண்ணலாம் இருக்கலாம்.
ஷுவர் தெரியாம இருக்கலாம்.
அப்போ ஆரம்பத்தில் என்ன சொன்னவங்க இப்போ எங்களோட வீடியோ காட்டுற நேரம் உங்களோட வீட்டை என்ன சொல்கிறாங்க?
எனக்கு முன்னாடி இருந்து நான் நிறைய பேரை ஃபாலோ பண்றேன். அதாவது இங்கே இந்த மட்டக்களப்பாண்டா நம்மளோட உங்களையும் திரும்ப வாய்ஸ் சொன்ன மாதிரி திரும்ப இந்தியாவில் ட்ரமல் ட்ராக்கர் அந்த இர்ஃபான் வீடியோஸை வந்து பார்க்குறேன் நான்.
ம். தமிழ் ட்ராக்கர். ம்.
ஏன்டா அவங்க போகிற வீடியோஸும் வந்து ஓகே நம்ம பண்ணுற மாதிரி
ம். மோஸ்ட்லி இந்தியாவில் அவங்கள்ட்ட 2 பேரும் சேனல் நானும் பார்க்குறது.
நானும் பார்க்குறேன். ஏன்டா கொஞ்சம் சுவாரஸ்யமாக இருக்கும். நம்ம அந்த நம்மளுக்கும் அதில் கற்றுக்கொள்ளலாம்ன்ற ஒரு இதால் பார்க்குறது
கூட ஆஃப்ரிக்கா சீரிஸ் வந்து பார்ப்பேன் தமிழ் ட்ராக்கர்.
ட்ரமல் ட்ராக்கர்.
ம்.
அப்படி ஒரு இப்போ ஒரு என்னட்டு சொல்கிறது, இப்போ ஒரு பொடியன் ஒரு பாதையில் போயிட்டு இருக்கான்.
ம்.
அவன் போயிட்டு சொல்கிறான் இந்த வழியில் ஒரு பாதை இருக்குன்னு சொல்லக்குள்ள அப்பதான் பின்னுக்கு வாரவன் நம்புவான்.
ம்.
இடையில இருக்காங்க போகாதன்னா சொல்லுவாங்க. அந்த ஏன்டா போகல அந்த பாதைக்கு நாங்கள்.
அந்த பாதையில் அவங்க போகலை.
அப்போ இப்போ நீங்களாம் அந்த பாதையை கொஞ்சம் எவ்வளோ பேர் நெகட்டிவாக கதைச்சு, எவ்வளோ பேர் தம்பி இதெல்லாம் வேஸ்டான டைம் பண்ணாத, இதில் காசு வருதா, அந்த கதை இந்த கதை இதுக்கெல்லாம் கதைச்சிட்டு இப்போ நம்ம அதெல்லாம் காது கொடுத்து கேட்காம ஒரு அந்த மெச்சூரிட்டி நமக்கு வந்துட்டுன்றால அதை கடந்து போயிட்டோம்.
ம். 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 ம்.
கடந்து போனதான் அந்த சக்ஸஸ்ன்றது வந்து கையில் வந்துட்டு இருக்குன்னு சொல்லலாம்.
கையில் வந்துருக்கு.
இப்போ அதே மாதிரி தான் நான் வீட்லேயும் சொல்கிறது. இப்போ நான் வேலையை பார்த்துட்டு
ம்.
ஒரு எனக்கு பிடிச்சதை பார்த்துட்டு இருக்கேன். இதுல சக்ஸஸ் வருதோ ஃபெயிலியர் வருதோன்றது கவலை இல்லை ப்ரோ.
கவலை இல்லை. என்ன சொன்னா முக்கியம்.
ட்ரை பண்ணமான்றது தான் முக்கியமான.
அதாவது நம்மளுக்கு பிடிச்ச ஒரு ஃபீல்டில் நம்ம இறங்கி செய்யும் போது மன திருப்தி இருக்கும்.
ம்.
இப்போ செய்கிற தொழிலை எங்கேருந்து வேணாலும் செய்யலாம். இப்போ நீங்கள் ஒரு vlog பண்ணுற நீங்கள்னு சொன்னால் வந்துட்டு நீங்கள் துபாயில் வேலை செய்கிறீங்கன்னு சொன்னால் துபாயில் கூட vlog பண்ணலாம்.
உண்மைதான்.
இது வேறு நாடு போனாலும் அங்கே vlog பண்ணலாம்.
ம்.
அதே மாதிரி நாங்கள் ஸ்டார்ட் பண்ணது வந்து vlogல இருந்து ஆல் கண்டென்ட் தானே நாங்கள் செய்து. உண்மையில இந்த ஹெல்பிங்ன்றது வந்துட்டு இடையில வந்து ஒன்று. அது வந்து நாங்கள் சில வீடியோக்களுக்கு போகும்போது சில ஃபேமிலியோட சுச்சுவேஷன் பார்த்தோம். அண்ட் அது தாண்டி நிறைய பேர் எங்கள்கிட்ட ரெக்வஸ்ட் பண்ணாங்க. அண்ட் எங்களோட ஆசை வந்து என்ன சொன்னால் நாங்கள் ஃபியூச்சரில் வளர்ந்து வந்ததும் எங்களோட காசில் வந்து இந்த ஹெல்ப் எல்லாம் வந்து பண்ணணுமன்ற ஆசை தான்.
உண்மைதான், உண்மைதான்.
பட் இருந்தாலும் இடையில சில பேரோட நிலைமையில பார்க்கும்போது ரைட் நம்ம தான் நம்ம உழைச்சி தான் பண்ணணுமன்றது இல்லை, எப்படி ஒரு முறையில் நம்மளோட சின்ன ஒரு ஹெல்ப் இருந்து அவங்க வாழ்ந்தா போதும் என்ற மாதிரி ஒரு இதுக்குள்ளே வந்தோம்.
ம்.
அந்த வட்டத்துக்குள்ளே வந்து தான் அதுக்கப்புறம் ஹெல்பிங் பண்ணோம். ஹெல்பிங் பண்ணுறது அப்படின்னு சொன்னால் உண்மையில வந்துட்டு கூடவே வந்து எப்படி சொல்கிற அந்த அந்த கடுமையாக வறுமை கோட்டில் இருக்கிற நாடுகளில் இருக்கிறவங்கள சந்திச்சு தான் பண்ணலாம். வந்து இந்தியாவில் இருந்தால் பண்ணலாம், அடுத்து இங்கே பண்ணலாம், ஆப்பிரிக்காவில் பண்ணலாம். இதே துபாய் சவுதிலெல்லாம் வந்துட்டு ஹெல்பிங் பண்ணுறது வந்துட்டு கொஞ்சம் ரேரான ஒரு விஷயம்.
சாதாரண வேற.
என்ன சொன்னால் இப்போ அங்கே வந்துட்டு இருக்கிறவங்களெல்லாம் நல்லா இருப்பாங்க.
ஆமா.
அங்கே தொழிலுக்குண்டு வாரவங்க தான் கைவிடப்பட்ட நிலையில் ரோட்டோரம் அப்படி விட்டுருப்பாங்க. அங்கே தான் ஹெல்பிங் பண்ணலாம். அப்போ ஒரு சில கண்டென்ட் பண்ண போகிறோம்னு சொன்னால் அதுவும் யூடியூப்ல வந்து முக்கியமான விஷயம்.
உண்மைதான்.
ஆனால் உலகன்றது வந்து எல்லா இடத்தையும் வந்து பண்ணலாம். அதனால் இப்போ நீங்கள் வந்துட்டு வேலை செய்தாலும் உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச வேலை வந்துட்டு யூடியூப் தான் அப்படின்னு சொன்னால் நீங்கள் துபாயில இருந்துகிட்டே பண்ணலாம்.
அதையும் பண்ணலாம், பண்ணலாம். அது பிரச்சனை இல்லை. இன்னொன்று ப்ரோ, இப்போ நீங்கள் இந்த ஹெல்பிங் வீடியோலாம் எடுக்கிறீங்க.
ம்
ஹெல்பிங் வீடியோ எடுக்கிறன்றது ஒரு சாதாரண விஷயம் இல்லை.
ம்
ஒரு சவாலான வீடியோன்னா சொல்லலாம். என்னன்னா போயிட்டு இவ்வளோ பிரச்சனையை தாண்டி இப்போ நம்ம ஒரு வீட்டை போயிட்டு ஹெல்ப் பண்ண தான் போகிறோம்.
கண்டிப்பா.
அவங்களுக்கு அவங்க நிலையை பார்த்து அதை அறிஞ்சு ஒரு ஆட்கள் சொல்லி அவங்கள போய் பாருங்கன்னு சொல்லி அந்த வீட்டை போயிட்டு வீடியோலாம் போட்டுது.
ம் ம் ம்
அதில் பிடிக்காம சில ஆட்கள் முரண்பாட்டுக்கு வாரதும் சண்டைக்கு பிடிக்கிறதும், இப்போ அதெல்லாம் எப்படி நீங்கள் தடுக்கிறீங்க?
ம் அதான்.
அதாவது நானும் போய் ஒன்று கேட்டேன், ஒரு கை பார்க்க தான் இருக்கு ப்ரோ என்ன மாதிரி.
ம். <laughs> அது என்ன சார், ஆரம்பத்தில் எதுவும் தான், ஆரம்பத்தில் எதுவும் கஷ்டமாக இருக்கும்.
ஆ.
உண்மையை சொல்ல போனால் நான் சாப்பாடு சொல்லுவேன், நம்ம எதுக்குன்னாலும் சோறு தான் சொல்லி எல்லா பேரும் சொல்லுவோம்.
சோறு தான், சோறு
சாப்பாட்டை சொல்லுவோமே, எனக்கு அல்சர் வாரதுக்கு முன்னாடி ஸ்பைசியான சாப்பாடு அது இதுன்னு சொல்லி என்ன ஆயில் சாப்பாடு வந்து எல்லாம் அடி தான் கண்டதும்.
சாப்
ஆனால் இப்போ வந்துட்டு சாப்பாடுல சரியான கண்ட்ரோல். காலையில் கரைச்சி தான் சாப்பிட்றது, என்ன சாப்பாடு இல்லை, கடையில் வடையோ கிழங்கோ எதுவுமே வந்து சாப்பிட மாட்டேன். பட்டி ஆயில் சாப்பாடு எதுவும் சாப்பிட மாட்டேன் கூட. எப்பயாச்சும் இருந்துட்டு இப்போ இந்த யாராச்சும் சமைச்சு சாப்பாடு போடுறாங்கன்னா மட்டும் கொஞ்சம் டேஸ்ட்டே பார்ப்பேன், அவ்வளவுதான்.
ம்.
அப்படி ஒரு கண்ட்ரோலுக்குள்ள வந்த மாதிரி தான் பழகு. ஆனால் எனக்கு ஒரு மாதிரி தான் இருக்கு, ஆனால் சாப்பிடும் போல தோணும். ஆனால் கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு கொண்டு வருது. நம்மளுக்குன்ற ஒரு மனசு இருக்குது ஆனால் அப்படி.
உண்மைதான்.
ஸோ ஆரம்பத்தில் வீடியோ பண்ணும்போது நிறைய பேர் கண்டபடி பேசினாங்க. அவங்கள்ட்ட காசை வந்துட்டு நீங்கள் இவங்களுக்கு கொடுக்குறீங்க, இதில் உங்களுக்கு நல்ல லாபம் வருது, நீங்கள் இடையால அடிக்கிறீங்க தூக்குறீங்க, ஏழைகள்ட்ட பேரை வச்சு நீங்கள் சந்தோஷமா வாழ்றீங்க, நல்லா வாழ்றீங்க.
ம்.
அவங்களுக்கெல்லாம் சொன்னது நாங்கள் வந்துட்டு அவங்களுக்கு முகத்தில் சொல்லாமல் எங்களோட மனசுக்குள்ளே நாங்களே சொல்லிக்கிட்டது வந்துட்டு இவங்களுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் நமக்கு இல்லை.
நமக்கு இல்லை.
சரிங்களா? அதுதாண்டி வந்து நம்ம ஹெல்பிங் பண்ணால் மட்டும் நம்மளுக்கு திறமை இருக்குது, ஹெல்பிங் பண்ணால் மட்டும் தான் நம்மளால் முன்னேற முடியுமன்றது வந்து இடையே தெரியும்.
ம்
அப்படி இல்லை, எது பண்ணாலும் என்ன ஒரு கண்டென்ட் பண்ணாலும் நம்மளால் முன்னால் வர முடியும். அப்படி தான் வளர்ந்து வந்து நாங்கள் இடையில ஹெல்பிங்ன்றது மக்களோட சூழ்நிலையிலிருந்து புரிஞ்சு கொண்டு தான் நாங்கள் அதை செய்துறாங்க.
ம் நிலையை பார்த்து
அப்போ மக்களுக்கு தெரியும் நாங்கள் எப்படியானவங்கள்ட்ட, அதாவது உதவி வேண்டிக் கொள்றவங்களுக்கு தெரியும் இவங்க எப்படி வந்து எங்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்க்குறாங்கன்னு சொல்லி. அதே மாதிரி அந்த உதவியை கொண்டு ஒப்படைக்கிறதுக்கு எங்களுக்கு டொனேட் பண்ணுறாங்க தானே, அவங்களுக்கும் தெரியும் நாங்கள் எப்படின்னு சொல்லி. இடையில இருந்து வேடிக்கை பார்க்குறாங்க, நாங்கள் வளர்றது பிடிக்காதவங்க தான் வந்துட்டு கண்டுபிடி வந்து பேசுவாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அண்ட் அவங்களுக்கெல்லாம் சொல்லணும்னு நம்ம நினைச்சோம்னு சொன்னால் வாழ்நாள் பூரா அவங்களுக்கு பதிலே சொல்லிட்டு இருக்கணும், நம்மளோட வாழ்க்கை வந்து முன்னேறாது.
உண்மைதான்.
அதாவது நான் ஒரு உதாரணம் சொல்றேன் என்னன்னு சொன்னா, இப்போ ஒருத்தன் வளர்ந்து போறான்னு சொன்னா அவனை எப்படி வீழ்த்துறேன்னு நம்ம சொல்லி ஜோதிச்சோம்னு சொன்னா அவனை வீழ்த்துறதை மட்டும் தான் நம்ம யோசிச்சு கொண்டிருப்போம்.
மழை பெய்யும். ம்
நம்மளை எப்படி உயர்த்துறேன்னு சொல்லி நம்ம யோசிக்க மாட்டோம். ஆனா நாம நம்மளை எப்படி உயர்த்திக் கொள்ளலாம்னு யோசிச்சோம்னு சொன்னா நம்மளோட வாழ்க்கை முன்னேற, நம்மளை தாழ்த்தணும்னு நினைக்கிறோம், அங்கேயே இருப்பான்.
அங்கேயே இருப்பான்.
அப்ப நம்ம எவ்வளவு தூரம் போனாலும் அவன் அங்கேயே இருந்து நம்மளை இது பேசிக்கொண்டே இருப்பான். அப்ப அதால வந்து அடுத்தவனுக்கு நம்ம இந்த ஃபீல்டுக்கு வந்தோம்னு சொன்னா அடுத்தவன்ட்ட பேச்சை கண்டுக்கவே கூடாது. வந்துட்டு அடுத்தவங்களுக்கு பங்கம் இல்லாம பாதிப்பு இல்லாம எனக்கு பிடிச்சதை நான் எப்படியோ செய்து சாதிக்கலாம்.
உண்மைதான் உண்மைதான் உண்மைதான்.
அதுக்காக மனசுக்கு பிடிக்காத வேலை செய்தோம்னு சொன்னா அதுல திருப்தி இருக்காது. சாப்பிட்ற சாப்பாடும் கூட திருப்தியா இறங்காது.
திருப்தி இருக்கு.
மேசம் வேலை செய்யக்குள்ள கூட நான் ஒரு சக்கக்கல்லை தூக்கிட்டு அம்பாறையில கூட நான் மேசம் வேலை செய்யும் போது ஒரு சக்கக்கல்லை தூக்கிட்டும் போது அங்கால வந்துட்டு ஆர்ப்பாட்டம் அப்படி இப்படி சொல்லி வீடியோ எடுப்பாங்க, மைக்க பிடிச்சிட்டு பேசுவாங்க. நான் யோசிப்பேன், நிறைய யோசிப்பேன். நம்மளுக்கு பிடிச்ச வேலை அங்கே நடக்குது, ஆனால் நம்ம மனசுக்கு பிடிக்காத வேலை இங்கே செய்யும். அதே மாதிரி ரோட்டோரம் வந்து ரோட்டு கொங்குட்டு அடிச்சுட்டு சோறு சாப்பிடும்போது ஃபோனை பார்த்தாலோ இல்லை இன்னொருத்தங்களை ப்ளாக் பண்ணுறத பார்த்தாலோ மனசு கண்டபடி கஷ்டப்படும். ஸோ வாழ்நாள் பூரா வந்து நம்ம கஷ்டப்பட்டு கொண்டே இருக்கணுமென்று இல்லை. நான் குடும்பத்துக்காக வேண்டி தான் நான் என் மனசுக்கு பிடிக்காத வேலைகளை அப்பப்போ செய்ய வேண்டியிருந்தது.
உண்மை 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 உண்மை. செய்ய வேண்டிய நிலைமை வந்துடும்.
ஆனால் வாழ்க்கை பூரா வந்துட்டு குடும்பத்துக்காக நம்ம வாழ்ந்துட்டு இருக்க முடியாதானே, நம்மளுக்காக வாழணும்.
முடியாது.
அப்போ குடும்பத்துக்கு நம்ம வாழணும், நம்மளுக்காகவும் வாழணும். சரி, அப்போ கொஞ்ச நாளைக்கு நம்ம குடும்பத்துக்காக வாழ்ந்துட்டோம், இன்னும் கொஞ்ச நாளைக்கு நம்மளுக்காக வாழ்ந்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணி இறங்கி தான் இப்போ எல்லாம் சாதிச்சு இப்போ குடும்பத்துக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கோம், நமக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
வாழ்ந்து கொண்டிருக்கோம். ஹெல்பிங்ன்றது வந்து யாராலையும் பண்ண முடியாத ஒரு வேலை அது உண்மையில். இப்போ நாட்டில் இருக்காக்கள் வந்து 1000 படி சொல்லுவாங்க தம்பி பண்ணாதேன்ட்டு.
ம் ம் ம்
இப்போ நமக்கு தெரியும் நம்மளால் வேறு வகையிலேயே முன்னேற முடியும். ஒரு பிள்ளைங்க பசிக்குது, இங்கே மற்ற நமக்கு வேறு பிடிச்ச வேலை இருக்குது.
ம் ம்
ஆனால் அந்த பிள்ளைக்கு பசி கொடுக்கறதுக்கு சாப்பாடு கொடுக்குறதா இல்லை அந்த வீடு மற்ற வீடியோ பண்ணுறதா?
பண்ணுறதுதான்.
ஒரு பிள்ளைக்கு தவிச்ச வாய்க்கு சாப்பாடு கொடுக்காத இடத்த நம்ம என்னத்துக்கு இருக்க?
ம் இருக்கு அதான்.
இந்த நம்ம நாட்டு நிலைமையில உண்மையில ஒரு சின்ன ஒரு குழந்தையால ஒரு ஜூஸ் குடிக்காத நிலைமையா இருக்கு ப்ரோ.
ம் ம்
ஏன்னா இவ்வளோ கஷ்டமா இருக்கு. இப்போ வெளிநாட்டுல இருந்து வாராக்களுக்கு தான்.
ம்
இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு 5000 ரூபான்றது கொஞ்சம் பரவாயில்ல, செலவழிக்கலாம்.
ம் ம் ம்
இப்போ இங்கே ஒரு 5000 ரூபான்றது 2-3 நாள் 5 நாளையா சம்பளம் கஷ்டமா இருக்கு ப்ரோ.
500 ரூபா செலவழிக்கிறண்டால யோசிக்கணும்.
அதாவது மந்த்லி 30,000 எடுக்கிறது, 20,000 எடுக்கிறது, அந்த காமச்சில போல வேலை பார்க்கறது இவ்வளோ கஷ்டமா இருக்கு இங்கே.
ம் ம்
இதை வீடியோ பார்க்குற நீங்களாவது உங்களோட பிள்ளையில வந்து இல்லை நீங்கள் ஒரு 18 17 வயதாக இருக்கீங்கன்னா வந்து கொஞ்சம் யோசிங்க.
ம்.
அதாவது வீட்டுக்கு பாரம் இல்லாமல் உண்மையில ப்ரோ 18 வயதாகிட்டா வீட்டில் இருக்காதீங்க.
கண்டிப்பா.
உங்களுக்கு உங்களோட சொந்தங்களை போய் உங்களோட வீட்டாக்களை வேற ஒருத்தரும் பார்க்க போகிறது இல்லை.
ம்.
சொந்தங்களும் ரிலேட்டிவ் வந்து தம்பி உனக்கு இந்த வேலை பாருன்னு சொல்லி கையில் தரப்போகிறது இல்லை.
ம். தரப்போறதில்ல.
நீங்களா வந்து உங்களுக்கான வாழ்க்கையை தேடிக்கொள்ளுங்க. 18 வயதில் நீங்கள் ட்ராவல் பண்ணணும், என்ஜாய் பண்ணணும்னு நினச்சா கண்டிப்பாக முடியாது ப்ரோ.
ம். முடியாது. கஷ்டம்.
40 வயதுலேயே அந்த ஹாப்பினஸ் வரும்.
வரும்.
நம்ம பண்ணுற இப்போ நமக்கு அந்த இடத்தை வந்து உருவாக்கி கொள்ளணும்.
கண்டிப்பா. ஆனா பிடிச்ச வேலைய பண்ணா என்ஜாய்மென்ட்டும் இருக்கும். அண்ட் அதுதான் அதாவது உங்களுக்கான என்ஜாய்மென்ட்டும் இருக்கும். அடுத்தவங்களையும் இங்க வாழ வைக்கலாம்.
இன்னொன்று வந்து பிடிச்ச வேலைண்டு என்னன்னு சொல்றது ப்ரோ, இப்படி தான் நான் துபாயில் இருக்கக்குள்ள ஒரு பொடியன் கடும் கஷ்டமான வேலை ப்ரோ.
ம். என்ன சொன்னா?
இப்போ என்னன்னு சொல்றது, ஹார்ட்டான வேலை இருக்கு. நான் அந்த வேலையை சொல்ல விரும்பலை.
ஆ.
அந்த துபாயில் கடும் கஷ்டமான வேலை.
ம்.
அப்போ அந்த பொடியன் என்ன சொன்னேன்னா, அண்ணா இந்த வேலை கஷ்டம் உங்களுக்கு, உங்களுக்கு இப்போ தான் 27 28 வயதாகுது, நீங்கள் ஒரு நல்ல வேலைக்கு இன்னும் ட்ரை பண்ணலாம், இதோட சம்பளம் கூடுதலாக.
ம். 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 ம்.
அந்த அண்ணா சொன்னார், ப்ரோ நான் 2-3 இயர் இந்த வேலை பார்க்குறேன், எனக்கு ஓகேவா இருக்கு.
ம்.
அவர் என்ன, அந்த வேலைக்கே பழகி போயிட்டாரு.
ரைட்.
இப்போ வேற வேலைக்கு அவருக்கு சின்ன வேலைக்கும் போயிடாம இருக்கு.
வேற
இந்த வேலையை பார்த்துருவோம் லைஃப் ஃபுல்லா.
போகலாம். ம். ம்.
இப்போ சிலாக்கள் துபாயில் வாராக்களோ வெளிநாட்டு போகிறாக்களோ ஒரு 2-3-4 மந்த்துக்குள்ளே வேறு வேறு வேலை ட்ரை பண்ணணும் ப்ரோ.
ம். கண்டிப்பா.
பார்ட் டைமோ வேறு வேலையோ நம்ம அதுக்கே ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது தானே, நம்ம கிரியேட் பண்ணலாம்.
இருக்கு. கண்டிப்பா.
அப்போ போறாக்கள் வாராக்கள் என்ன ஒரு லைஃப் பட்டத்து நம்ம இதுதான் நம்மளோட லைஃப், வெளிநாட்டு லைஃப் பண்ணிட்டு அதுக்குள்ளேயே முடங்கி போய் கிடக்குறது அது பிள்ளை தானே.
முடங்கி போய் கிடக்கிறது தான். இப்ப அதான் இப்ப என்ன என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, நிறைய பேர் இப்ப பிரான்ஸ், சுவிஸ், கனடா போறவங்க மட்டும் தான் நல்லா சம்பாதிக்கிறாங்க, நல்லா வாழ்றாங்கன்னு சொல்லி சொல்றாங்க.
அது போய்க்கு
ரீசன் என்ன சொன்னா, அங்க அவங்க ஒரு தொழில் செய்யல. அவங்க அங்க நிறைய தொழில் செய்வாங்க.
பார்ட் டைம்ஸ்
இப்ப பார்ட் டைம் அது இதுன்னு சொல்லி 5, 6 தொழில் செய்வாங்க. அதே மாதிரி ஏன்டா கண் முழிச்சு கூட நல்லா தொழில் பண்ணுவாங்க.
வேலை பார்ப்பாங்க,
என்ன சொன்னா வாழ்க்கை கொஞ்சம் நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காண்டி. நம்ம டாக்களுக்கு இப்ப கட்டார் போயிட்டு இப்போ 12 ஹவர்ஸ் 8 ஹவர்ஸ் வந்து வேலை செய்தாலும் அதுக்குரிய சம்பளம் கூட கிடைக்க போறது இல்லை, குறையத்தான் கிடைக்கும்.
கிடைக்க போகிறதில்ல,
அதே டைம் வந்துட்டு ஹவர்ஸ் வந்து குறைச்சிட்டு ஒரு 2, 3 வேலை பார்த்தாங்கன்னு சொன்னா அதுக்கான ஊதியம் வந்து கிடைக்கும்.
கிடைக்கும்
ஸோ அதை தான் நம்ம நாட்கள் யோசிச்சு கொள்றது இல்லை. என்ன சொன்னா தொழில் செய்து நான் சம்பாதிக்கணும் அப்படின்னு இருக்கிறார்கள் வந்து என்ன தொழிலும் வந்து செய்து கொள்ளலாம்.
செய்வாங்க,
எனக்கு பிடிச்ச தொழிலை வந்து நான் சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்றார்கள் வந்துட்டு கொஞ்சம் வாழ்க்கையில ரிஸ்க் எடுத்தே ஆகணும்.
ரிஸ்க் எடுத்தே ஆகணும்.
ஏன்னா நினைச்ச உடனே வந்து சக்ஸஸ் கிடைக்காது. எங்கள்கிட்ட இந்த ஃபீல்டு கூட வந்து நாங்கள் ஸ்கூல் படிக்கிறதுல இருந்து ஆரம்பிச்சது. இப்படி மியூசிக் ப்ளே பண்ணுறது, கவர் டான்ஸ் பண்ணுறது, இப்படி வீடியோக்கள் எடுக்கிறது, ட்ராமா பண்ணுறேன்னு சொல்லி ஸ்கூல் படிக்கும் போல இருந்து ஸ்டார்ட் பண்ணது. ஆனால் எங்களுக்கு சக்ஸஸ் கிடைச்சது வந்துட்டு இந்த 21, 22 வயசு, 22 வயசுல தான் எங்களுக்கு சக்ஸஸ் ஆனது வந்து எல்லாமே 21 வயசுல.
உண்மைதான். என்னன்னு நான் உங்களோட வீடியோ ஒன்று பார்த்தேன், அந்த சாரணை கட்டிட்டு ஒரு குடியாரம் பாட்டு ஏதோ அந்த மியூசிக் வீடியோ.
அதான். ஆ ரைட். ஆரம்பத்தில்.
அப்போ அந்த வீடியோலாம் போடக்குள்ள எனக்கு இந்த பொடியன்கிட்ட திறமை இருக்குது.
ம். ம்.
நான் யோசிக்கிறேன் இப்போ ஒரு பொடியனை பார்த்தா ஓகே இந்த பொடியன் ஒரு திறமை இருக்குது, இப்போ கொஞ்சம் ப்ளாக்ஸ் எல்லாம் போட்டால் நல்லா வருவான்ற மாதிரி நான் திங்க் பண்ண அங்கே வச்சு.
ம். ம். ம்.
அப்போ நீ வீடியோஸ் போட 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 எனக்கு கொஞ்சம் ஓகே இவன் பிக்கப் ஆகிடுவான்ற மாதிரி போயிட்டு மாதிரி இப்போ அதெல்லாம் சொன்ன மாதிரி, அதாவது போட்டி இருக்கணும், பொறாம இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறது உண்மை சரிதான்.
ம். ம். இருக்கக்கூடாது.
நீங்கள் சொல்கிறத பார்த்தா அதை மாதிரி தான் விளங்குது எனக்கு. அந்த வகையில் வந்து திருப்பழம் இது எந்த ஊர்?
இது வந்து பேசி பேசி அப்படி எங்க வந்துட்டோம்னா, நான் இப்ப இது புன்னக்குளத்துக்கு வந்துட்டோம்.
எனக்கு புன்னக்குளமா?
புன்னக்குளம் இது.
ஓகே, பழகாமத்துலேருந்து புன்னக்குளம் வந்திருக்கேன்.
புன்னக்குளம் ஏரியா.
எவ்வளோ தூரம் எனக்கு சொல்ல தெரியல. Happy to see you brother.
நீங்க என்ன சொல்றீங்க? இது ரொம்ப இங்கிலீஷ்ல எனக்கு அவ்வளோ தெரியாது. எனக்கு வாயில வருது இந்த பட் சோ எனிவே அவ்வளோதான்.
இதெல்லாம் கட் பண்ணிடுவேன்.
இல்லை பிரச்சனை இல்லை, உண்மையில எனக்கு உண்மையில இங்கிலீஷ் அவ்வளோ எல்லாம் தெரியாது. உண்மையில எல்லாரும் நினைச்சிப்பாங்க வந்துட்டு நான் சொல்றேன் இந்த ஒரு சில வார்த்தைகள் உருட்டுறதை வச்சுக்கொண்டு உனக்கு இங்கிலீஷ் தெரியும் அப்படின்லாம்.
ம் ம்
சத்தியமாக வந்துட்டு ஸ்கூலில் இங்கிலீஷ் சயின்ஸ் மேக்ஸ் பாடம் இந்த பாடம்லாம் நடக்கும்போது வந்து நான் ஓடி போய் எங்கேயாச்சும் போய் ஒளிஞ்சிருவேன். ஒளிஞ்சிறதை தாண்டி வந்து மியூசிக் ரூம் டான்ஸ் ரூமுக்குள்ள வந்துட்டு டைம் ஸ்பெண்ட் பண்ணிடுவேன். அதுக்கப்புறம் வந்து டீச்சர் சேர்ல வந்து அடி கொண்டு நம்மளுக்குள்ள தானே வந்துடும்.
உண்மைதான் உண்மைதான் உண்மைதான். அந்த வகையில் வந்து பிரகலாதனை பார்த்ததுல ரொம்ப மகிழ்ச்சி.
எனக்கும் சந்தோஷம்.
உங்களோட சப்ஸ்கிரைபருக்கு ஏதாவது சொல்லுங்க, வீடியோ பார்க்குறாங்க.
எங்களுடைய சப்ஸ்கிரைபர்ஸுக்கெல்லாம் நான் கண்டிப்பாக சொல்லணும் வந்துட்டு உண்மையில வளர்ந்து வரவங்களுக்கு வந்துட்டு எல்லாரும் வந்துட்டு சப்போர்ட் பண்ணணும். ஸோ வந்து நம்மளோட அஜய் ப்ரோக்கு வந்துட்டு கண்டிப்பாக வந்து சப்போர்ட் பண்ணுங்க.
அப்போ எனக்கு
அதாவது ஒரு அடுத்து துபாய் போயிட்டு அடுத்து வரும்போது நல்ல சக்ஸஸாக இருக்கணும், நல்ல ஒரு ஏர்னிங் கிடைக்கக்கூடிய மாதிரி இருக்கணும்.
உண்மையில் நான் வந்து இப்போ வீட்டை வந்துட்டு ஒரு வீடியோ போட்டுட்டு எனக்கு அடுத்த வீடியோ போடுறதுக்கு ஒரு கொஞ்சம் பதட்டம் ப்ரோ.
ஸோ அதுதான் நான் எதிர்பார்க்குறேன். ம் என்ன?
என்னன்னு சொல்ல, கொஞ்சம் போட்டது வீடியோ அது வந்து வியூவர்ஸ் வரட்டும்.
ம்
ஆனால் எனக்கு ஒரு நான் எனக்கு போகிற கண்டென்ட் எனக்கு பிடிச்சிருக்கு.
ஆ
இப்போ நான் ஒரு வீடியோ எனக்கு பிடிக்கலாட்டி நான் போட மாட்டேன்.
ஆ
பார்க்குறவங்களுக்கு தெரியும். அதாவது நான் சில ட்ராவல் போவேன், அந்த ட்ராவல் எனக்கு வீடியோ பிடிக்கலாட்டி நான் போட மாட்டேன்.
ம் ரைட்.
உங்களுக்கு அப்படி இருக்க மாட்டேன் தெரியல. பட் எனக்கு அந்த வீடியோ எனக்கு பிடிச்சாதான் அந்த யூடியூப்க்கே வரும்.
கண்டிப்பாக
அந்த வகையில் வந்து நான் இப்போ ஸ்ரீலங்காவில் வந்து நாளைக்கு பிளேட்டு ப்ரோ, நாளைக்கு.
நாலண்டு
அப்போது நீங்கள் நேற்று நான் உங்களை ட்ரை பண்ணேன், கொஞ்சம் வேலை அந்த பிரச்சனை இல்லை இருங்க.
வேலை.
அப்போ நானும் கொஞ்சம் எனக்கு விளங்கிட்டு அப்போ
Ajay ப்ரோட சேனலை வந்துட்டு புதுசாக பார்க்குறவங்க வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல்ஸ் வீடியோ வந்து வர மாதிரி வச்சுக்கொள்ளுங்க. அண்ட் வந்து அவருக்கு வந்துட்டு சப்போர்ட் பண்ணுங்க. அண்ட் வந்து சந்திப்போம் கண்டிப்பாக அடுத்த வாட்டி பார்ப்போம்.
பண்ணுங்க, சந்திப்போம் ப்ரோ.
நாங்கள் துபாய் வந்தால் கூட சந்திப்போம் கண்டிப்பாக.
துபாய் வந்தால் கோல் அடிங்க, நான் எப்போதும் ரிப்ளை பண்ணுவேன்.
Okay okay okay.
அந்த வகையில் வந்து இந்த வீடியோ உங்களுக்கு சுவாரஸ்யமாக இருந்திருக்கும். அதாவது கொஞ்சம் வெளிநாட்டு விஷயங்களையும் பற்றி கதைச்சோம்.
ம்
அதாவது சும்மா ஒரு வீடியோ இருக்காமல் இதுலேருந்து கற்றுக்கொள்ளலாம் சில விடயங்கள் என்ற மாதிரி இருந்திருக்குமான்னு நினைக்கிறேன்.
ம் கண்டிப்பாக.
அந்த வகையில் ஒரு நல்ல வீடியோவில் இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் Ajay Prahalathan.
நான் உங்கள் RJ Prahalathan.
See you guys, bye.
Bye.